எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக எத்தனை டேஸ் ஆகுது? எயிட்டி த்ரீ டேஸ் ஆகுதுங்க. ஸோ நான் வெரி கிளாட், மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோடய சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கு தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi, உங்களை நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு video ங்க, share பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு. என்னென்னா, ஸோ lucky அதிர்ஷ்டசாலி. ஸோ நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், லைஃப்பில் நைன்டி எயிட் சதவீதம் வந்து நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிருப்பீங்க, பட் எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்ஃபில் ஆகாது, அங்கங்கே ஃபெயிலியர் ஆகிறது அப்படியே நீங்கள் உணர்ந்துட்டுருப்பீங்க. என்னடா அது, நம்ம நைன்டி எயிட் பர்சன்டேஜ் நாம் எஃபெக்ட் போடுறோம், நமக்கு ஃபெயிலியர் ஆகுதுன்னு திங்க் பண்ணுவீங்க. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கிங்க, lucky lucky பர்சன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதிர்ஷ்ட அதிர்ஷ்டன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் தான், அதிர்ஷ்டசாலியான ஒரு பர்சன்ன்றது இம்பார்ட்டன்ட் தான். பட் உழைப்பை நம்பி தான் நாம் என்றைக்கா இருந்தாலும் பயணம் பண்ணணும், இதை புரிஞ்சுக்கிங்க. ஸோ இந்த லக்கில் வர்றது எதுவுமே வந்து பார்த்திங்கன்னா நிரந்தரம் கிடையாது, அது குறிப்பிட்ட டேஸ் மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உழைப்பு மட்டும்தான் என்றைக்குமே நமக்கு நல்லது, தென் ஹெல்த்துக்கும் நல்லது, இம்பார்ட்டன்ட். நீங்களே சொல்லுங்கள், ஒரே இடத்துல சாப்பிட்றது, தென் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் தூங்குறது, தென் வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் போகிறது, சாப்பிட்றது, தூங்குறது, ரெஸ்ட் ரூம் போகிறது, ரிப்பீட்டட் ரிப்பீட்டட் ஒர்க் இதே பண்ணிகிட்டு இருந்தால் நமக்கு யோசிச்சு பாருங்கள். உழைப்புன்றது கண்டிப்பாக வந்து இது உழைப்புக்காக நான் இந்த பதவியை சொல்கிறேன். lucky பர்சன் அதிர்ஷ்டசாலி என்றது இம்பார்ட்டன்ட். அதில் நூற்றில் ஒரு ஆளுக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அதே லக்கிலே வந்து நம்ம கடைசி வரைக்கும் போகணுன்றதை எண்ணத்தை மாற்றிக்கிங்க. ஸோ இன்னிலேருந்து உழைப்பை நம்பி மட்டும் இருங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் நம்ம ஆக்டர் ரஜினிகாந்த் ஹீரோ, அவரை வந்து சொல்லலாம். உன் கையை நம்பி உயர்ந்திடப்பாரு, உனக்குன எழுது ஒரு வரலாறு. நிறைய பாட்டெல்லாம் பாடி நமக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி ரஜினிகாந்தோடைய பிறந்த நாளுங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த பிறந்த நாள் அன்றைக்கி அவரை நம்ம உழைப்பை வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாட்டு எக்ஸாம்பிள் மூலயமா நமக்கு கற்றுக் கொடுத்துருக்காரு. ஆட்டோ நான் பிரசவத்துக்கு இலவசமாக வாரேம்மா, உன் பிள்ளைக்கு ஒரு பேர் வச்சேன் தாரேம்மா. நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நிறைய வந்து உழைப்புக்காக நிறைய மூவிஸ் எடுத்து நிறைய வந்து கற்றுக் கொடுத்துருக்காரு. ஸோ லக்குன்றது ஒரு சிலவங்களுக்கு தான் கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்காது. அதுக்காக லக்கிலே வாழ்ந்துடலாம்னு நினச்சிக்காதீங்க. எப்பயாவது ஒரு டைம் தான் காற்றடிக்கும், அதை நம்ம பயன்படுத்திக்கணும். காற்று மாதிரி தான் லக்கு. ஒன் டைம் வரும், தென் கடைசி வரைக்கும் வருமானது நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியாது. தயவு செய்து இதை மக்களுக்கு share பண்ணுங்கள். ஒரு ஆள் சேஞ்சஸ் ஆகி உழைப்பை நம்பி இருந்தீங்கன்னா என்றைக்குமே உங்களுக்கு வெற்றி தாங்க, வின்னர்ஸ். என்றைக்குமே நீங்கள் தான் வெற்றி. ஓகேங்களா? சீலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.